வணக்கம். இந்த கோவில் கரவீரநாதர் sivalayam. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, திருவாரூர் மாவட்டம் திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வடகண்டம் என்ற ஊருக்கு அருகே இந்த சிவாலயம் அமைந்திருக்கு. இங்குள்ள சிவபெருமான் கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரால் அழைக்கப்படுறாரு. இங்குள்ள தாயார் பேரு பிரத்யட்ச மின்னம்மை, தலவிருட்சம் செவ்வரளி, தீர்த்தம் அனவரத தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். சிவபெருமான் தான் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை பராமரிப்பதற்கு கௌதம மகரிஷியை இந்த ஆலயத்தில் நியமிச்சார். அதுக்கப்புறம் இந்த ஸ்தலத்தில் கௌதம மகரிஷி சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. கௌதம மகரிஷியின் தவத்திற்கு இணங்க சிவபெருமான் கௌதம மகரிஷி கிட்ட என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறாரு. அதுக்கப்புறம் கௌதம மகரிஷி, நான் இறந்த பின்பு என்னுடைய உடலை யாரும் பார்க்கக்கூடாது, ஏன்னா நான் உனக்கு சேவை செய்ய வந்திருக்கேன். இங்கு வருபவர்கள் சிவனை மட்டுமே வணங்க வேண்டும், என்னை முன்னிலைப்படுத்தி வணங்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஸ்தலத்தில் என்னை தலவிருட்சமாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதன்படி கௌதம மகரிஷியின் வரத்திற்கு இணங்க கௌதம மகரிஷிக்கு சிவபெருமான் அருள் புரிந்திருக்காரு. இங்கு சுவாமி சன்னதிக்கு பின்புறத்துல செவ்வரளியாக ஸ்தல விருட்சமாக இங்க கௌதம மகரிஷி இருக்கிறாரு. அதே போல முன்னொரு காலத்தில் தேவ கன்னிமார்கள் கைலாய மலையில் உள்ள சிவன் பார்வதியை வழிபட போயிருக்காங்க. அப்பொழுது தேவ கன்னிமார்கள் பார்வதி தேவி கிட்ட, உங்களுக்கு சிவபெருமான் கணவராக இருக்கிறாரு, அதே போல எங்களுக்கும் கணவன் குழந்தைகளும் அமையணும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட கேட்டிருக்காங்க. அதன்படி பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட தேவ கன்னியர்களுக்கு வழி சொல்லும்படி கேட்டுக்கிட்டாங்க. அதன்படி சிவபெருமான் காவேரியின் தென்கரையில தானே லிங்கமாக அமைந்திருக்கேன், இங்கு அமாவாசை தினத்துல நீங்களாகிய தேவ கன்னிகள் என்னை இங்கு பூஜித்து வழிபட்டால் உங்களுடைய வேண்டுதல் இங்கே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் தேவ கன்னிகளுக்கு திருமண வரத்தை இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிச்சிருக்காரு. அதனால தான் இந்த ஸ்தலத்தில் திருமணமாகாத கன்னி பெண்கள் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தை எடுத்து ஒவ்வொரு குடமாக மூன்று முறை இந்த கோவிலை வலம் வந்து கௌதம மகரிஷியாக இருக்கக்கூடிய அரளி செடிக்கு பிரம்ம தீர்த்தத்தை ஊற்றி வழிபடுறாங்க. அப்படி அமாவாசை தினத்தில் வழிபட்ட பின்பு அவர்களுக்கு திருமணமாகும் அப்படின்றது இங்கே ஐதீகமாக சொல்லப்படுது. பிரார்த்தனை வேண்டி இங்கு வரும் பக்தர்களுக்காக இந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்துச் செல்வதற்கு நிறைய குடங்களானது இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி போற்றி. திருவாரூர் மாவட்டம் வடகண்டம் கரவீரநாதர் திருக்கோயில் திருக்கோயில் சிவசரவணன் கரவீரநாத சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் பிரம்ம தீர்த்தம். பிரம்மபுரீஸ்வரன் இரண்டு பேர். பிரம்மா பூஜை பண்ண ஸ்தலம் இது. பிரம்மா பூஜை பண்ணி பிரம்ம தீர்த்தம் ஒன்று பண்ணியிருக்கார். இந்த பிரம்ம தீர்த்தமானது அந்த அரளிக்கு கொண்டு போய் விடணும். இங்கே அரளிக்கு விடுறது ரொம்ப விசேஷமானது ஒன்று ஒன்று. அரளி வந்து இங்கே கௌதம மகரிஷியாக இருக்கிறதா ஐதீகம். கௌதமர் வந்து அரளியாக இருக்கிறதாக ஐதீகம். அதனால் இந்த அந்த ஆத்மாவுக்கு வந்து இந்த அரளிக்கு விடுறது ஜலம் விசேஷம். நம்ம என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த அரளிக்கு ஜலம் விட்டு பிரார்த்தனை பண்ணிட்டா பிரார்த்தனா காரியம் நிலை நிறைவேறும். ஆகையால் விசேஷமான ஸ்தலம். அது மாதிரி இந்த திருமணத்துக்கு மெயினான கோயில். திருமணம்னா அம்பாள் வந்து க ரைட் சைடில் இருப்பாள். அம்பாள் சுவாமியின் ரைட் சைடில் இருக்கிறதுனால திருமண காட்சி. திருமணம் ஆகாதவா குழந்தைகள் இங்கே வந்து வேண்டிண்டா வேண்டிண்டு மாறு வேண்டின மாத்திரத்தில் திருமணம் ஆகிறதாக ஐதீகம். அதேமாரி யஜுர்வேதம் சாமவேதம் ருக்வேதத்தில் அதர்வண வேத கோயில் இது. அதர்வண வேதம்னாலே அமாவாசை வழிபாடு இங்கே உண்டு. அமாவாசை வழிபாடுனா காலையில் ஹோமங்கள் நடக்கும். ஹோமம் ஒன்பது மணிக்கு ஹோமம் நடக்கும். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் ஆகி வரவாளுக்கு சுவாமிக்கு சோடசோபச்சாரம் தீபாரணை செய்து சோடச வரவாளுக்கு அர்ச்சனை செய்து வரவாளுக்கு அன்னதானம் சாப்பாடுகள் வழங்கப்படும். வடபாயச சாப்பாடு வழங்கி ஒவ்வொரு ஒரு அமாவாசையாக செஞ்சுட்டுருக்காங்க. இந்த அமாவாசை தோறும் இங்கே வழிபட்டது மகரிஷிகள் வந்து கௌதமர் வழிபட்டதாக ஐதீகம். மதுரை திருமலை நாயக்கர் வந்து இங்கே வழிபட்டிருக்கார். அவர் வழிபட்டு இங்கே நடராஜர் சிலை செஞ்சு கொடுத்துருக்கார், தங்க நடராஜர் சிலை.
அங்கெல்லாம் வந்து அமாவாசை அன்று தான் வழிபடுறா. அந்த வழிபட்டு அவள் காரியம் சித்தி ஆகி போகிறதாக ஐதீகம். இந்த ராஜாக்கள் வந்து இங்கே வழிபட்டுருக்கா. ராஜராஜ சோழன் வந்து வழிபட்டிருக்கார், குலோத்துங்க சோழன் வந்து வழிபட்டிருக்கார். அது மாதிரி ராஜாக்கள் வந்து வழிபட்டதுனால இந்த கோயில் வந்து கரைவீரநாதர் அப்படின்னு ஒரு நாம கரைங்கிறதுக்கு அரளியை குறிக்கும். அரளி தான் கோயிலோட மெயின் தலை விருட்சம். அந்த விருட்சமானது ஜீவமுக்தியாக கௌதமர் இருக்கிறதாக ஐதீகம். அதனால் உத்தர நட்சத்திரத்துக்குடையது அரளி உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்காராக இங்கே வந்தால் விசேஷம். உத்தர நட்சத்திரத்தில் வந்து சுவாமியை வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டா மாதந்தோறும் வர உத்தர நட்சத்திரத்துலேயும் இங்கே சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் ஆகி அந்த அரளிக்கு ஜலம் விடுறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து உத்தர நட்சத்திரக்காரா வந்து கலந்துட்டா ரொம்ப விசேஷம். அதுமாதிரி மற்றவாளும் மற்ற நட்சத்திரக்காராலும் வரலாம். எல்லா நட்சத்திரக்காராலும் எல்லா பிரார்த்தனைக்கும் வந்து வர்றது மெயின். ஆனால் திருமணம் ஆகாதவங்க திருமணத்துக்கு ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த பிரத்யட்ச மின்னொலியால் அம்பாளை வேண்டுனா பிரத்யட்ச மின்னொலியால் அம்பாள் நாமதேயம், அம்பாள் நாமதேயம் வந்து திருஞான சம்பந்தருக்கு வந்து மின்னல் ஒளி வந்து அம்பாள் மேலே விழுந்து அந்த மின்னலில் வந்து தரிசனம் கொடுத்ததாக ஐதீகம். அதனால் பிரத்யட்சம்னா உடனே பிரத்யட்சமாக தோன்றி உடனே ஆசீர் அனுக்கிரக ஆசீர்வாதம் கொடுப்பா. புத்திரபாக்கியம் இல்லாதவா வேண்டிண்டு மஞ்சள் குங்குமம் விரலி மஞ்சள் மாலை போட்டு அம்பாளை வழிபட்டு அம்பாளுக்கு மாலை போட்டு புடவை வாங்கி சாத்தி வளையல் ம வளையல் வாங்கி சாத்தி அம்பாளை வேண்டிண்டா வேண்டின மாத்திரத்திலேயே குழந்தை இந்த வருஷம் இந்த மாதத்தில் பண்ணிட்டு போனான்னா அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வர்றதுக்குள்ளே அவளுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உண்டாகி அவளுக்கு அந்த புத்திர தோஷங்கள் நீங்கி இங்கே நீங்கிறதாக ஐதீகம். அதுதான் அந்த அம்பாளுடைய பெரிய வரப்பிரசாதம். புடவை வாங்கி சாத்தி அம்பாள் சந்தோஷப்பட்டான்னா உடனே அவள் கை மேலே பலன் கொடுக்குறாங்க. அதுமாரி கரைவீரநாதர் வந்து அம்பாளின் பிரார்த்தனையின் பேரில் தான் இங்கே திருமணமும் ஆகிறதா ஐதீகம். தேவலோகத்துலேருந்து தேவக்கன்னிகள் வராக அவள் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணுறா, எங்களுக்கு கல்யாணம் ஆகலேன்னு தேவக்கன்னிகள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சப்த கன்னிகள் வேண்டிண்டு அந்த பிரார்த்தனையை அம்பாளை ஏற்றுண்டு இங்கே அம்பாள்கிட்ட வந்து சுவாமிகிட்ட சொல்கிறா. சுவாமிகிட்ட சொல்லி இங்கே வரவா கன்னிகர்களுக்கு யாராக இருந்தாலும் தோஷங்கள் விலகி உடனே ராகு கேது தோஷம் இருந்தாலும் அவளுக்கு விலகி திருமணம் ஆகணும் அப்படிங்கிறது அம்பாளின் உத்தரவின் பேரில் சுவாமி வந்து இங்கே செய்கிறதாக ஐதீகம். அதான் கரைவீரநாதர். கரைவீரநாதர்னா கரையை நேராக பார்த்துட்டு இருக்கார். ஆற்றுக்கரை ஓரத்தில் இருக்கிறது கரைவீரநாதர், அது ஒரு கரை. அதேமாதிரி நேராக சமுத்திரக்கரையை பார்த்துட்டு இருக்கார். சமுத்திரக்கரைனா நேராக இங்கேருந்து நாகூர் சமுத்திரம் இருக்கிறது. அந்த நாகூர் சமுத்திரம் தான் இங்கே விசேஷம். அந்த சமுத்திரத்துக்கு தரிசனம் கொடுத்துருக்கார். கழுதைக்கு காட்சி கொடுத்த கரவீரநாத சுவாமி கழுதைக்கு காட்சி கொடுத்துருக்கார். ஒரு ராஜா வந்து மகான் சாபத்தினால சாபம் ஏற்பட்டு பல காலம் சுற்றி திரிஞ்சு கடைசியில் வடநாட்டிலேருந்து அந்த கழுதை ஒடியாடுறது, ஒடியாந்து காஞ்சிபுரம் என்ற எல்லையை அடையிறது. வந்து அடைஞ்சு அந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வர சுவாமியை பிரார்த்தனை பண்ணும்போது அங்கே பிரார்த்தனையின் பேர் இந்த இந்த வினைகளை எப்போ அகலும், இந்த கழுதை வேடம் எப்போ மறையும்னு இருந்து அந்த ராஜா கழுதை வந்து வேண்டிக்கிறது. அப்போ வேண்டின்றப்போ அந்த ராஜா கழுதை வேண்டின்றப்போ அங்கேருந்து அசுரதியாக கரைவீரம் செல் உன் பாவங்கள் கரையும் வேடங்கள் கரையும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அசுரதி வருது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து. அது இங்கேருந்து ஒடியாறுது. ஒவ்வொரு மூட்டையாக தூக்கிண்டு தூக்கிண்டு ஒடியாந்து கடைசியில் ருத்ராட்ச மூட்டையை சுமந்துண்டு வர்றது. ருத்ராட்ச மூட்டையை சு சுமந்துட்டு வந்து சுவாமி மேலே உதறி விடுறது. உதறி விட்டுட்டு சுவாமியை சுற்றி சுற்றி வர்றது. சுற்றி வந்து கிழக்கு நோக்கி ஓடிண்டே இருக்கிறது. சுவாமி பிரார்த்தனையின் பெயரில் அவர் கூப்பிட்டு தரிசனம் பண்ணுறார். கரை வந்தோடனே சுவாமி பிரார்த்தனை பண்ண வந்து இங்கேருந்து சுவாமிக்கு நேராக ஏழு சுடுகாடுகளும் சுடுகாடுமும் சமுத்திரம் தான் இருக்கிறதாக ஐதீகம். ஆகையால் தான் அதர்வண வேதம் இங்கே. அதர்வண வேதம்னா ஓங்காரமாக இருக்கிறதுக்கு தான் அதர்வண வேதம். காளிக்கெல்லாம் அதர்வண வேதம் எல்லாருக்கும் தெரியும் அது. அதனால் இந்த சுவாமி வந்து பிராதான மூர்த்தியாக இருக்கிறதுனால அதர்வண வேதமாக இருக்கிறது. அதுமாதிரி திருஞான சம்பந்தர் வந்து பாடல் பாடு பத்து பாடல் தங்கியிருந்து இங்கே பாடியிருக்கார். அங்கே வரவா வந்து தங்கணும் தங்கணும்பா. அது தங்குறதுக்கான வசதி கம்மி தான் இங்கே. அதுக்கான வசதி இன்னும் கொஞ்சம் காலத்தில் சுவாமி நிறைவேற்றுவார் அப்படின்ட்டு பிரார்த்தனை இருக்குது. திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த மடம் இருக்கிறது இங்கே. அந்த மடம் வந்து ரொம்ப பாலடைஞ்சு இருக்கிறது. அந்த மட புணர்வு செய்யறதுக்கு மனுஷா வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அவர் தங்கியிருந்து நடராஜர் போய் அங்கே வசந்த மண்டபத்தில் அங்கே அங்கே இருப்பார். அந்த மண்டபத்தை வந்து இப்போ சிதம் அடைஞ்சு கிடக்கிறது. அந்த மண்டபத்தை புதுசாக வடிவமைக்கிறதுக்கு இறைவன் திருவருள் வேண்டும் அப்படின்னு வேணும் நான் பிரார்த்தனை வைக்கிறேன். ஆகையால் அந்த திருஞான சம்பந்தர் தங்கியிருந்து இங்கே பாடுனாலும் வரவா தங்கணும் தங்கணும் பா வந்து அது மாதிரி பாடி வினைகள் கலை ஒரு நாள் சாயந்தரம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு அங்கே தங்கிட்டு இன்றைக்கி நை இங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் இறைவனை த தரிசனம் செய்தால் அன்னைக்கு செஞ்ச பாவங்கள் வரைக்கும் விலகிறதாக ஐதீகம். அதனால தான் விசேஷமானது தங்குறது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ஒரு புராதமான ஒரு விசேஷமான ஒரு இது. அதுமாரி விசேஷம்ங்கன்னா சனி செவ்வாய் தோஷம் வந்து விலகக்கூடிய ஒரு கோயில் இது. சனிக்கு நேராக முருகன் இருப்பார், ஆறுமுக பெருமான். சனி செவ்வாய் தோஷம் விலகும். அதேமாரி தட்சிணாமூர்த்திக்கு நேராக சூரியன் இருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு நேராக சூரியன் இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியும் சூரியனும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணி வழிபட்டால் தொழில் முடக்கம், தொழில் வரும் கஷ்டங்கள், நஷ்டங்கள் வர்றது, இந்த மாதிரி தொழிலில் வந்து தொழில் வியாபாரம் வந்து அபிவிருத்தி ஆகலை, இந்த மாதிரி எனக்கு தொழிலில் வந்து நஷ்டமாக ஏற்படுறதுன்னா இந்த தட்சிணாமூர்த்தியை வேண்டிண்டு நேர சூரியனையும் தட்சிணாமூர்த்தியும் தரிசனம் பண்ணிட்டு கூட போகலாம். அதேமாதிரி அமாவாசை வழிபாட்டில் ஹோமங்கள் உண்டு. பிதிரு சாபங்கள் இருந்தால் அவளுக்கு எந்த காரியம் சித்திக்காது. எல்லாமே திருஞான சம்பந்தர் வினைகள் காக்கலும் அறியுமோ நம்பினை வாசர வரிகோல் மாமணி போட்ட கண்டமும் கரியவன் திகழும் முக்கரம் வீரத்தமும் நன்னுவார் வினை நாசமேனு இறைவன் வந்து க இங்கே கரவீரநாதர் வந்து வினைகள் களையும் தங்குமோ வினைன்னு பாடியிருக்கார். தங்குமோ வினை தாழ்ச்சடை மேலவன் திங்களோடு சூடிய கங்கையன் திகழும் முக்கரம் வீரத்தமும் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டிலையும் வினைகளை ஏதம் வந்தடையை வேதம் வந்தடை எங்கே வினைகள் உனக்கு இருக்குன்னு கேட்குறாரு. எல்லா வினைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு சுவாமியாக இங்கே இறைவன் இருக்கிறதுனால வினைகள் அழகும், இடர்கள் களையும், அல்லல்கள் போகும், மன சுமைகள் அகலும், கரைகள் போகும் அப்படிங்கிறது இந்த கர்மாவோட விதிகள் நிவர்த்தி ஆகிறது. அதனால் சிவோய நம. திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், மகாதேவம், மகாலிங்கம், மத்தியார்ச்சனம். சிவ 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 சிவ. இங்கே வரவா வந்து தீர்த்தம் எடுக்கணும்னா மூன்று குடத்துக்கு மேலே எடுக்கப்படாது. மூன்று குடம் எடுக்கணும். மூன்று ஒரு குடத்துக்கு வந்து இருபது ரூபா காணிக்கை வந்து அரசாங்கம் சொல்லியிருக்கா. அதில் மூன்று குடம் இருபது ரூபா ஒரு குடத்துக்கு. இந்த பிரம்ம தீர்த்தங்கிறது புனிதமானது. பிரம்மா வந்து உண்டு பண்ண தீர்த்தம் அது. அந்த தீர்த்தமானது பயபக்தியோடு எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் அந்த அரளிங்கிறது கௌதமர் ஆன்மா இருக்கிறது. அதனால் அதுலேயும் பயபக்தியாக விடணும். ஏதோ சலவிட சொல்கிறா ஜலம் விடுறான்னு வேடிக்கையாகவும் வெளில இது பண்ணிட்டு விடப்படாது. நாம் எனக்காக பிறந்தோம், என்னக்காக நம்ம பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனையை வந்து முழுவாக முழுமையாக வேண்டிண்டு அந்த தீர்த்தத்தை விடணும். ஏதோ பிரார்த்தனை கிடையாது. சுவாமிகிட்ட பிரார்த்தனை வைக்கணும், நிலையான பிரார்த்தனை. அந்த நிலையான பிரார்த்தனைக்கு அந்த ஆன்மாபூர்வமாக இங்கே ஜலம் பிரம்ம தீர்த்தத்தை எடுத்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அரளியில் விடணும். அரளி தான் கோயிலோட மெயின் தல விருட்சம். பைரவர் சுவாமி அஷ்டமிக்கு அஷ்டமி அது வந்து விசேஷமான அஷ்டமி பூஜை ஹோமங்கள் நடக்கும். சத்துருக்கள் விநாசமான்றது இந்த பைரவர். வெள்ளைக்கல்லால் ஆன பைரவர் இவர். விசேஷமான பைரவர், வெள்ளைக்கல் பைரவர். சனி பகவான் வந்து ஒரு கால் கீழே வைத்துண்டு ஒரு கால் காக்கா மேலே வச்சிருப்பார். ஒரு காலில் நின்றுக்கிறதுனால இங்கே யோக சனீஸ்வரராக இங்கே வழங்குகிறார். யோக சனீஸ்வரர் இங்கே சனி பகவானை வேண்டுனா மந்த தோஷம் விலகும், கிரக தோஷம் விலகும். மகாராஜ கணபதினா ரொம்ப விசேஷமானவர். இந்த மகாராஜ கணபதியை வேண்டுனா வேண்டின மாத்திரத்தில் ராஜ பதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். தரக்கூடியவர் ராஜ விநாயகர். கரைவீரம் இதான் அரளி, அரளியோட ஆத்மா. கரைவீரங்கிறது அரளி தான். அந்த அரளியானவர் ஆத்மாவை கௌதம மகரிஷி ஆத்மா இங்கே இருக்கிறதாக ஐதீகம். அதே மாதிரி மகாவிஷ்ணு இதை பார்த்துன்னு இருக்கார். மகாவிஷ்ணு காலத்தில் தோன்றப்பட்ட கோயில் இது. இங்கே ஜலம் விடுறவா பயபக்தியோட உண்மையாக விட்டானா விசேஷம். வேண்டின மாத்திரத்தில் வேண்டிய காரியம் சித்திக்கும். அரளியை வந்து சுற்றி வந்து ஜலம் விட்டுட்டு போனால் விசேஷம். என்ன பிரார்த்தனை நினச்சாலும் நடக்கக்கூடிய பிரார்த்தனை அனைத்தும் நடக்கும். மனிதனால் ஏற்படும் இடையூறுகள் அனைத்தும் நீங்கி, திருமண தடைகள் நீங்கி, என்ன நினைக்கிறோமோ வேண்டின்ற மாதிரி வேண்டின மாத்திரத்தில் நடக்கக்கூடிய கோயில் சிவயோகம்.